மை தங்க பிள்ளைங்களே. சரி ஓகே, அடுத்த கார்த்தி யாருப்பா? எப்பா உங்களுக்கு நான் நான் தான் சொன்னேன்ல, மேடம் வந்து பத்தினி மேடம் வந்து அக்ரிமெண்ட் போட்டு வாழ்ந்துட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கரெக்டாக சொன்னேன் இல்லையா? அக்ரிமெண்ட் போட்டு வாழ்ந்துட்டு பிக்னிக் எல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட் நைட்டெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க, இன்னும் ரெண்டு நாள்ல இல்லை மிஞ்சி போனால் ஒரு வாரத்தில் வந்துடுவாங்கன்னு சொன்னால் அதுமாதிரி வந்துட்டாங்க நம்ம திவ்யா கலச்சி. ஸோ அடுத்து நீங்கள் தான் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கீங்க போல். மேடம் ஃப்ரீயாக இருக்காங்க. அதுக்குள்ளே இன்னொருத்தவங்க எவனாவது கார்த்தின்னு வரதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி தாலிலாம் வாங்கி வச்சிட்டிங்களா? தங்கத்தில் வ கட்டினா தான் அவங்க கட்டிப்பாங்க மேடம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், தங்கத்தில் தாலி வாங்கி வச்சுக்கோங்க. நான் சொல்லியிருக்கேன், வாங்கி வாங்கி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பணம்லாம் வச்சுருக்கீங்களா? இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு அக்ரிமெண்ட் போடுவா. அது எத்தனை நாள் அக்ரிமெண்ட் போடுறான்னு தெரியல. ஸோ நீங்கள் பணம் பவுனு நகையெல்லாம் இருந்தால் உங்கள்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போயிடுவா. அது அது அந்த கொஞ்ச நாள் வாழ்கிறதுக்கு பணம் வேணும். கார்த்தி, அடுத்த கார்த்தி உங்களுக்கு தான். ஏன்டி திவ்யா கலச்சி அறிவுக்கட்ட முண்டை, ஏன்டி நீனா எதுக்குடி நாட்டில் உயிரோடு இருக்கிற? ம் அவளை திட்டினா மட்டும் வர்றீங்களே, அவளால் எத்தனை பெண்களுக்கு கேவலம் தெரியுமா? தாலி சும்மா இது கட்டுற மாதிரி செயின் அவுத்து அவுத்து கட்டுற மாதிரி கவரிங் செயின் ஏதோ கழட்டிட்டு கழுத்தை அரிச்சிச்சுன்னா க கழட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி கழட்டி கழட்டி வச்சா தாலியை ஃபஸ்ட் நைட் கொண்டாடினா ஃபஸ்ட் நைட் கொண்டாடினா அவள் அவளேன்னு சொல்லிருக்கேன், என் கூட ஏன் படத்துன்னு அவளேன்னு சொல்லியிருக்கா. திருப்பி அந்த கீழக்காரி ஓலக்காரி மேலக்காரி அவனும் தான் சொல்லியிருக்கான் என் கூட கொண்டாடினது உண்மைதான்ட்டு. நான் கீழக்காரி நீ உண்மையிலே உன் பேர் கார்த்தி, அவரோட ஆதார் கார்டு காட்டுப்பா, நீ தான் உண்மையான கார்த்தி நான் நம்புறேன். நான் பேசுனதெல்லாம் வாபஸ் வாங்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன் உன்கிட்ட. நீ உன் ஆதார் கார்டை காட்டு, நீ தான் கார்த்தின்னு சொல்கிற காட்டுப்பா, நான் தான் உண்மையான கார்த்தின்னு சொல்கிறேன். உன் ஆதார் கார்டை காட்டு. சரி, நீ எவ்வளோ பணம் வச்சிருந்த, இப்போ எவ்வளோ பணம் இருக்கு? அச்சோச்சோ, ஏமாத்திட்டு போயிட்டாரா நம்ம திவ்யா மேடம். தாலி வாங்குனீங்க, அங்கே போனீங்க, இங்கே போனீங்க, ஹனிமூன் போனீங்க, புது வீடெல்லாம் வாங்குனீங்க, வாடகைக்கு வீடு பிடிச்சோன்னீங்க, மெட்டி வாங்கி போட்டேன். ஸோ உன்னை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குப்பா. இப்போ நாமம் போட்டு போயிட்டாளா, பாவம்ப்பா, உன்னை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்கு. இப்போ இன்னொருத்தவங்க அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கப்பா. இப்போ அவங்க இப்போ அவங்களும் நீங்களாவது உஷாராக இருங்க. நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கிறேன், உங்கள் ஆளை பற்றி தப்பாக சொல்லணும்னு கோச்சிக்காதீங்க ப்ரோ. பார்த்துருப்பீங்க கண்ணால், ஃபஸ்ட் நைட்டு கொண்டாடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஏன் நான் சொல்லணும், நீங்களே பார்த்துருப்பீங்களே. ஃபஸ்ட் நைட் கொண்டாடினதை கூட வீடியோ எடுத்து போட்டாங்களே, அது கொண்டாடினதெல்லாம் போடல, ரெண்டு பேரும் ஒன்றா கட்டிப்பிடிச்சி பக்கத்தில் படுத்துருந்தது. ஸோ அங்கே இங்கே சுற்றுறது, மெட்டி வாங்கி போடுறது என்ன, தாலி வாங்கி போடுறது என்ன, எல்லாம் வீடியோவாக எடுத்து போட்டிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் செய்யணுன்னா உங்ககிட்டயும் பணம் இருந்தால் வருவா. உங்ககிட்ட கொஞ்ச நாள் வாழ்றது, கொஞ்ச நாள் பொண்டாட்டியாக வாழ்கிறதுக்கு வருவாங்க மேடம். ஓகேவா? சரிப்பா, கீழே கரை இன்னும் ரொம்ப ஒன்றும் ஃபீல் பண்ணாத, சம்பாரிச்சுக்கலாம், விட்டுடு. உன்டா தோட்டம் துறவு எல்லாம் இருக்குல்ல, எல்லாம் பத்திரமா வச்சிருக்கல, இல்லை அவ பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டியா? பத்திரமா இருக்குல்ல, அது யாரும் வச்சுக்கோ, இல்லை அதையும் பிடிங்கிட போறா, அப்புறம் பாவம்ல நீ.